சுயமரியாதை சுயமரியாதை இயக்கம் நூறு ஆண்டுகள் தோன்றி இதை ஒட்டி அங்கே வந்து பெரியார் படத்தை வைக்கிறது, அது திறக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு இதைய பிம்பத்தை உருவாக்கினாங்க. இங்கே இருந்தவங்கெல்லாம் அதை பெரிய அளவில் பார்த்துட்டு, ஓ பெரியாருக்கு இங்கிருந்து அவ்வளோ தூரம் கொண்டு வைக்கிறாங்களா அப்படின்ட்டு அதிசயப்பட்டாங்க. இதை குறித்து முழுமையாக தெரிஞ்சுக்க முடியாமல் இருந்ததுனால எல்லாம் அமைதி காத்தாங்க. சிலர் வந்து அதை பற்றி எழுதினாங்க, அப்படி இருக்காது, இப்படி இருக்காது, இது பல உருட்டுகள் ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க, அதே போல தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது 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 வந்து நம்மளுக்கும் இந்த செய்திகள் வந்தது, இது என்ன நடந்திருக்கும் அப்படின்ட்டு அங்கே இருக்கக்கூடிய நண்பர்களை வைத்து நம்ம வந்து என்ன நடந்திருக்கு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு உடனே அங்கே என்ன நடந்ததோ அந்த யூனிவர்சிட்டி, ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் எந்த ரூமில் நடந்ததோ அங்கே வந்து பல அரங்குகள் இருக்குது. அந்த அரங்குகளில் ஒரு அரங்கை ரெண்டாயிரத்தி நூறு பவுண்டு, அதாவது கிட்டத்தட்ட இரண்டரை லட்சம் ரூபாய்க்கு மதிப்புள்ள அந்த ரெண்டு நாளைக்கு செமினார் நடத்துறதுக்காக எடுக்கிறாங்க இவங்க. அங்கே வந்து self respect movement of its legacy அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கூட்டத்தை ஒரு இது ஏற்பாடு பண்ணுறாங்க. அங்கே காலை டிஃபனு, மதிய உணவு, மாலை டிஃபனு எல்லாம் கொடுத்து இரண்டு நாட்களுக்கு நடத்தப்படுகிறது. யாருனால? இந்த ஃபைசல்னால. ஃபைசல் யாருன்னு கேட்டால் நந்தகுமாரோட ரொம்ப நெருங்கிய உறவில் இருக்கிறவர். ஸோ இதைய நல்ல பேர் எடுக்கணுங்கிற வேண்டி அவரு தான் வந்து இதைய பெரிய அளவில் ஒரு ஃபோக்கஸ் பண்ணுறார். இதே ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் சில மாதங்களுக்கு முன்னாட நம்மளோட பாஜகவின் தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்கள் ஒரு லெக்சர் பண்ணார். அது இதே போல தான், அதுவும் பணம் கொடுக்கப்பட்டு ஒரு அம அமர்த்தப்பட்டு அங்கே ஒரு லெக்சர் ஏற்பாடு பண்ணப்பட்டு அந்த லெக்சர் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கு மட்டும் அந்த வாடகை எடுத்து அது கொடுத்து நடத்துனாங்க. இப்போ இவங்க வந்து ரெண்டு மணி நேரம் ரெண்டு நாளைக்கு எடுத்து நடத்தி இதை வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் இவங்களுக்குள்ளார திமுகவின் மிக முக்கிய பிரமுகர்கள் இருக்கக்கூடிய அந்த அவையில் அப்புறம் மாணவர்கள் அங்கே படிக்கக்கூடிய மாணவர்களை கொண்டு வந்து வைத்து கூட்டத்தை காண்பித்து ஸ்டாலின் அவர்கள் மிகப்பெரிய அளவில் இது கூட்டத்தை இந்த இதை பெரியார் படத்தை திறக்கிற மாதிரியும் அவர்களை அவர்களுக்கு பெரிய மரியாதை செய்கிற மாதிரியும் ஒரு பிம்பத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இந்த திமுக மாடலின் நினைப்பாக இருக்கிறது. இது இப்போ வெட்ட வெளிச்சம் ஆயிருச்சு. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு ஒரு சாத ஒரு இதாக இருக்குன்னு நமக்கு தெரியல. இப்படி தொடர்ந்து பொய்களை மாறி மாறி இப்படி பேசிக்கொண்டே இருந்தால் என்ன செய்வது?